எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது 12 ராசிகளுக்குமே அந்தந்த மாதத்தில் மாறுபடும். அந்த வகையில் கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் மற்றும் பங்குனி மாதத்திற்குரியான கிரக நிலைகள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாங்க. இனி வரக்கூடிய காலங்களும் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விசேஷமான மாதமாகிய இந்த பங்குனி மாதத்தில் தான் ராம நவமி கொண்டாடப்படும். வழிபாட்டு மாதம், வைபவ மாதம், கல்யாண மாதம், தெய்வ திருமணங்கள் கூடி வரும் மாதமாக சொல்லப்படுது. தெய்வ மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. பங்குனி மாதம் ராமர் சீதா தேவியை மணந்த மாதமாகவும், இலைகள் உதிர்ந்து பச்சை இலைகள் துளிர்க்கும் மாதமாகவும் சொல்லப்படுது. ஸ்ரீ தேவேந்திரனின் இந்திராணியை மணந்து கொண்டே மாதமாக இந்த மாதம் சொல்லப்படுது. சந்திரன் 27 நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதமாகவும், திருமாலின் திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் பிடித்த அற்புதமான மாதமாக இந்த பங்குனி மாதமானது திகழ்கிறது. இந்த பங்குனி மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன விசேஷங்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு செவ்வாயும் சனி பகவானும் 6ஆம் இடத்துல அற்புத பலத்துடன் இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் பங்குனி மாதம் பிறந்துள்ளதால் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். பழைய கடன்களை முடிப்பதற்கான காலகட்டமாக இனிவரும் காலகட்டங்கள் அமையும். சூரியன் 7ஆம் வீட்டில் வந்து உட்கார்ந்து உங்களை பார்க்கறதுனால ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. உங்களை மீறி நீங்கள் கோவப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதனான புதன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே முழுக்க பலவீனமாக இருக்கிறதுனால அதிகமாக பேசி யாரிடமே மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லது. உங்களுடைய ஆறுதலுக்காக குடும்ப அந்தரங்க விஷயங்களை பிறரிடம் சொல்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பான ரகசியங்களுங்க வைத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள விவாதங்கள், பிரிவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளை கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சுக்கிரன் 6ஆம் இடத்துல அமர்ந்துள்ளதால் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. மார்ச் 31 தேதி முதல் 6ஆம் வீட்டை விட்டு 7ஆம் வீட்டுக்குள்ளே சுக்கிரன் வந்து அமர்றதுனால அது முதல் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பெருகக்கூடிய காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமைஞ்சிருக்கு.
பிள்ளைகளால் உங்களுக்கு நிம்மதி ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த தொகைகள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். உயர்ந்த தங்க நகைகளை வாங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் முழுவதுமே வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். அமோகமான விற்பனை நடைபெறும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே மறுக்கப்பட்ட சலுகைகள் அனைத்துமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்களோட சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண முடிய காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் முழுக்கவே நீங்கள் தொட்ட காரியங்களில் வெற்றி பெற ஸ்ரீ ஆஞ்சநேயர் வழிபடுவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி திருநங்கைகளுக்கு உதவுவது, அன்னாசி பழம் மாதுளம் பழம் தானமாக வழங்குவது அமோகமான நல்ல பலன்கள் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களும் நல்ல வகையில் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு பங்குனி மாதத்தில் சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கையான வாழ்க்கை துணை தொழில் கூட்டாளியை குறிப்பிடக்கூடிய 7ஆம் வீட்டில் சஞ்சரிக்க இருக்காரு. இதனால் இந்த மாதத்தில் பணியிடத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலை தொழில் தொடர்பாக நிறைய போராட்டங்கள் இருக்கும். அதையும் நீங்கள் சமாளிக்க தயாராக இருக்க வேணும்னு சொல்லலாம். திருமணமானவங்களை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்க்கை துணையோட சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி இருக்கும். துணையின் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே அதிக செலவும் நிதி இழப்பும் சந்திக்க நேரிடும். உங்களோட உடல் நலனில் சிறப்பு கவனம் செலுத்த வேணும்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் நிறைய போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே மனத்தெளிவு உங்களுக்கு இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. எந்த குழப்பமும் இருக்காது. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலுமே சாதாரணமாக எதிர்கொள்வீங்கன்னு சொல்லலாம். பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே சுலபமாக முடிவை எடுப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதோடு மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள்லேயும் தீர்வு வராத அளவுக்கு அதை முன்கூட்டியே சரி செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவங்கன்னே சொல்லலாங்க. இந்த மாத உங்களோட இறைவனின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். வேலை வியாபாரத்தில் எல்லாம் கவனத்தோடு இருக்கும். நீங்கள் வீட்டையும் கவனிக்க வேணும். எந்த அளவுக்கு வேலையில் ஆர்வம் காட்டுறீங்களோ அதே அளவுக்கு குடும்பத்தையும் கவனிக்கொள்ளுதல் நல்லது. கன்னிராசி அன்பர்களே, வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வணங்குவது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். சில அன்பர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று வரும் யோகமும் உண்டாகும். பிறரோட முகபக பாவனைகளை கொண்டு அவர்களோட மனதை அறிந்து கொள்ளக்கூடிய சக்தி வாய்ந்தவங்கன்னே சொல்லலாம். தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுறது உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நிறைவேறத்துக்கு வழிவகுக்குன்னு சொல்லலாம்.
இனி வரக்கூடிய காலங்கள் குடும்பத்தில் சுபக நிகழ்ச்சிகளால் சந்தோஷம் அடையக்கூடிய காலமாக இருக்குது. உங்களோட பேச்சில் அவ்வப்போது கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. உங்களோட பேச்சாற்றலும் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்குது. தன்னம்பிக்கையும் உயரும். உங்களோட எண்ணங்களை அடுத்தவங்க நல்ல முறையில் புரிந்து கொள்ளுவாங்க. புதிய பொறுப்புகள் தாமாகவே உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் இனி வரும் காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தொழில் செய்கிறவங்களாக இருந்தால் பொறுமையுடன் செயல்பட்டு வாடிக்கையாளர்களோட தேவைகளை நம்ம பூர்த்தி செய்துங்க. வருமானம் சிறப்பாகவே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் கூட்டாளிகளிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும். புதிய முதலீடுகளில் நன்றாக சிந்தித்த பிறகு நம்ம செயல்படுத்துறது ரொம்ப முக்கியம். உத்தியோகஸ்தார்களை பொறுத்த வரைக்குமே மேலதிகாரிகளோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. சக ஊழியர்களோட ஒத்துழைப்பும் நல்ல முறையில் இருக்கும். இதனால் மனதில் புத்துணர்ச்சியும் அதிகரித்து உங்களோட தோற்றத்தில் பொலிவும் உண்டாகக்கூடிய காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமைஞ்சிருக்கு. சிலர் நெடு நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வை இனி வரும் காலகட்டத்தில் பங்குனி மாதத்தில் அமையப்போகுது. அரசியல்வாதிகளோட பெயரும் புகழும் வளரும். புதிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். உங்களோட கடமைகளை சுறுசுறுப்புடன் செய்வீங்க. தொண்டர்களோட ஆதரவுடன் பதவிகளை தக்க வைத்து கொள்ளுவீங்கன்னு சொல்லலாம். ஆயினும் எவரையுமே பகைத்து கொள்ளாமல் உங்களோட வேலைகளில் மட்டுமே கவனமாக இருப்பது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குன்னு சொல்லலாம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்குமே புகழும் பாராட்டும் கிடைக்கும். சற்று தாமதம் ஏற்படும். கலைஞர்களிடம் உங்களோட ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை தக்கபடி பயன்படுத்தி பொறுப்புடன் நடந்து கொண்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்கள் உங்களை அணுகி பயன் பெறுவாங்க. சேமிப்பில் நல்ல கவனம் செலுத்துவீங்க. ஆலயங்களுக்கு சென்று ஆன்மீக பலம் பெறுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும்னு சொல்லலாங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்குமே நினைவாற்றல் இனி வரும் மாதத்தில் பெருக்கக்கூடும். இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை நீங்கள் பெறுவீங்க. உபரி நேரங்களில் மனதிற்கு பிடித்த கேளிக்கைகளிலும் விளையாட்டுகளிலும் ஈடுபட்டு மகிழ்ச்சி கடலில் திளைப்பீங்கன்னு சொல்லலாம். பரிகாரமாக தினமுமே அருகில் இருக்கும் பெருமாளுக்கு துளசி வாங்கி கொடுத்து வணங்கி வர குடும்ப பிரச்சனை அனைத்துமே தீரும். பொருளாதார சிக்கல்களும் குறையும்னு சொல்லலாங்க. அதிர்ஷ்ட கிழமைகளான திங்கள், புதன், வியாழன் வணங்குவது ரொம்ப நல்லது.
இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஆடை ஆபரணங்களை வாங்கி மனைவி மக்களை அசத்த போவீங்கன்னு சொல்லலாங்க. புதிய பொருட்களால் வீட்டை அலங்கரிப்பீங்க. கேட்ட இடத்துல தட்டாமல் பணம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இனி எந்த ஒரு தடைகளுமே ஏற்படாமல் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி விருந்து நிகழ்ச்சிகளில் வீட்டை கலகலப்பாக்குவீங்க. கணவனின் மனம் கோணாமல் மனைவியும், மனைவியின் மனம் சுருங்காமல் கணவனும் கவனமாக நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்குங்க. அதிர்ஷ்ட நிறமாக பச்சை, இளம் சிவப்பு, வெள்ளை, சிவப்பு போன்ற நிறங்களை நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோவில் நம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. All views, thank you.